செம்மலர் கை குவித்து இறைஞ்சினார். அப்படியே கையை ரெண்டு தலை மேல குவித்து அப்படி இறைஞ்சி அப்படின்னா ரொம்ப பணிவாக நின்று பெருமான் பெருமானை வழிபாடு செய்கின்றார். தஞ்சமாகிய அருந்தவம் புரிய, தஞ்சம்னா அடிமைன்னு அர்த்தங்க. பெருமானை முழுவதுமாக அப்படியே ஒப்புவித்துக் கொள்வது, இறைவனிடத்தில் அடைக்கலமாக ஆவது, அதான் தஞ்சமாகிய அருந்தவம் புரிய தரிப்பரே அவள் தனிப்பர். இந்த அளவுக்கு அம்மா தவம் செய்கின்ற பொழுது அவர் என்ன பார்த்துட்டு சும்மாவா இருப்பாரு? தரிப்பரே அவள் தனிப்பெரும் கணவர் வஞ்சம் நீக்கிய மாவின் மூலத்தில் உமையம்மையினுடைய கணவராக இருக்கக்கூடிய சிவபெருமான் அந்த மாவினுடைய மாமரத்தினுடைய வேரிலே இருந்து வந்து தோன்றினார் மலைமகள் காண என்று சொல்லி அப்படியே பெருமான் வந்து தோன்றுகிறார். கண்டபோதில், அதை பார்த்தோன்னா அம்மாவுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும். கண்ட போதில் அப்பெருந்தவ பயனாம் கம்பம் மேவிய தம் பெருமானை வண்டுளாங்குழல் தம் பெருமானை வண்டுளாங்குழல் கற்றை முன் தாழ, அப்படியே அந்த சடை வந்து முன்னாடி வந்து விழுகக்கூடிய அளவுக்கு அப்படி வணங்கி வந்து இடும் ஆசை முன் பொங்க கொண்ட காதலின் விருப்பளவு இன்றி குறித்த பூசனை கொள்கை மேற்கொண்டு அப்படியே அம்மா அதை எடு பெருமானை அணைத்து எடுத்துக்கொண்டு தொண்டையம் கனிவாய் உமையனங்கை தூய் அர்ச்சனை தொடங்குதல் புரிவார் என்று சொல்லி இப்ப அம்மா வந்து பெருமான் கைக்கு கிடைச்சாச்சு. அப்படியே பெருமானை எடுத்துக்கொண்டு வந்து பூசை செய்வதற்கு ஆரம்பிக்கிறார். ஆகம முறைப்படி ஆகமத்து உண்மையே தலை நின்று ஆகம முறைப்படி அந்த அம்பிகாவனம் என்று சொல்லக்கூடிய அந்த திருவனத்திலே தூணரும் புதுமலர் கொய்தால் புது மலர்களையெல்லாம் கொய்து அங்கு பூசை செய்ய ஆரம்பிக்கிறார் அம்மையார். என்னென்னவெல்லாம் பூசை செய்தார், எப்படியெல்லாம் பூசை செய்தார் என்று சொல்லுகிறார் சேக்கிழார் பெருமான். கொய்த பன்மலர் கம்பை மாநதியில் குலவு மஞ்சனம் நிலவு மெய்ப்பூச்சு நெய்தரும் கொலும் தூப தீபங்கள் நிறைந்த சிந்தையில் நீடிய அன்பின் மெய்தரும்படி வேண்டின எல்லாம் வேண்டும் போதினில் உத.